ஆண்டாள் திருவடிகளே சரணம். இறைவனின் திருவடிகளாகிய மெய்ப்பொருளையே திருப்பாவையாய் அருளிய அன்னை ஆண்டாளின் சங்கத் தமிழ் மாலை. யோக விளக்க உரை திரு ஞானதேசிகன் சிவயோகி சிவக்குமார். அன்னை ஆண்டாளின் திருப்பாவை நமக்கு திருவடியை அருள் உபதேசமாக அருளி இறைவனோடு நம்மை ஐக்கியப்படுத்துகிறது. இறைவனையே சதா சர்வகாலமும் எண்ணும்படியான சிந்தையை ஏற்படுத்துகிறது. ஏகமாகிய இறைவனை திருவடியில் தரிசிக்கும் வாய்ப்பை அருளுகிறது. இந்த உலகில் எவரோடும் நாம் ஒத்திசைவை கொள்ள முடியாது. ஒவ்வொருவருக்கும் ஓர் தனிப்பட்ட சித்தாந்தம் எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கும். நாம் எவரை நம்பினாலும் ஒரு கட்டத்தில் அவரையும் புறம் தள்ளும் சூழல் ஏற்படும். ஆனால் இறைவன் சூன்யமாகும். அந்த சூன்யத்தின் மீது நாம் கொள்ளும் காதல், அன்பு, கருணை, நேசம், பாசம், ஆசை, பற்று இவையாவும் ஒரு நாளும் வீண் போகாது. நாம் நம் மனதோடு பேசிக்கொள்வதும் இறைவனோடு பேசுவதும் ஒன்றுதான். இறைவனை எப்படி வேண்டுமென்றாலும் நினைத்து கொள்ளலாம். அது இறைவன் மீது அன்பு கொள்பவர்க்கு எளிதான காரியமும் சாத்தியமும் ஆகும். இறைவன் எதுவென்று தேடி அலையும் மனிதமே தெரியாத ஊருக்கு வழியை தேடுவதை விடுத்து வழிகாட்டியாக உள்ளவரை நாடி வழிகேட்பது ஒன்றும் தவறில்லையே. ஒரு குருவிடம் மெய்ப்பொருள் உபதேசம் வாங்கியவர்க்கு இந்த காதல் எளிதாய் சாத்தியம். கடவுள் கருணையாளன், அவனை காதலிக்க வாருங்கள். அப்படி காதலித்த சித்தர்களும் யோகிகளும் ஞானிகளும் ரிஷிகளும் முனிவர்களும் எழுதி வைத்த செய்யுளை கையில் வைத்துக்கொண்டு அவர்கள் வாழ்ந்த காலத்தை ஆராய்ச்சி செய்து அவர் இந்த ராசியில் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தார், இவர் இந்த சாதியை சேர்ந்தவர் என பொய்களை கூறிக்கொண்டு திரியும் மனிதமே, நீ எப்பொழுது திருந்தப் போகிறாய்? அவர்கள் கூறிய திருவடியை எப்பொழுது காணப்போகிறாய்? அத்தகைய திருவடியை சரணடைந்த ஒரு மனிதன் இயற்றுவதே இலக்கியம். வைணவத்தின் தத்துவம் மிக நுட்பமானது. தான் ஆணாக இருந்தாலும் வைணவத்தின் தத்துவத்தால் தன்னை பெண்ணாக நினைத்து கொண்டு இறைவனை அடைந்தவர்கள் ஏராளம் ஏராளம். இப்படிப்பட்ட திருவடியை கண்ணனாகவும் தன் காதல் தலைவனாகவும் கொண்டு அன்னை ஆண்டாள் இயற்றிய இலக்கியமே திருப்பாவை.
கடவுளை கரம் பிடித்த அன்னை ஆண்டாளிடம் வாருங்கள். இந்த அன்னை உங்களுக்காக திருவடியை உபதேசமாக அருளுகிறார். இறைவனை அடைவதற்கு வழியை கூறுகிறார். திருவடியின் புகழை பாடுகிறார். நமக்கெழும் சந்தேகங்களை நீக்குகிறார். இந்த அன்னையின் பாசுரம் மூலம் நீங்கள் இறைவனை தெரிந்து கொண்டால் அன்னை ஆண்டாள் உண்மையில் மகிழ்ந்து உங்களை மனதார வாழ்த்துவார். அனைவரும் வாருங்கள், திருவடி உபதேசம் பெற்று திருவரங்கன் அருள் பெற திருப்பாவை நோன்பு செய்தே அன்னை ஆண்டாள் அருளிய இந்த 19வது பாசுரத்தை திருவடியில் நின்று சிந்தித்து இன்புறுவோம்.
கண்ணா.
குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் மைத்தடம் கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய் காண் எத்தனையேலும் பிரிவாற்றற் கில்லாயால் தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய். குத்து விளக்கெரிய அன்னை ஆண்டாள் அருளிய ஓர் அற்புத பாசுரம் இது. குத்து விளக்கெரிய என்றவுடன் முதல் ராத்திரிக்கு போய்விட்ட மனிதர்களே இங்கே வாருங்கள். இந்த திருப்பாவை உங்களுக்காக எழுதப்பட்டது கிடையாது. இந்த திருப்பாவையின் அர்த்தம் உங்களுக்கு புரியாது. இது ஓர் குருவிடம் உபதேசம் பெற்றவருக்கு மட்டுமே புரியும். திருப்பாவையை திருவடி உபதேசமாக பெற்றுக்கொண்ட மனிதர்களுக்காக அன்னை ஆண்டாள் பாடிய பாசுரமே இந்த திருப்பாவை. இந்த சமூகத்தில் வாழும் ஒவ்வொரு மனிதனும் தன்னை மெழுகுவர்த்தியாக நினைத்து கொண்டு மற்றவர்களுக்காக தங்களையும் கரைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் அன்னை ஆண்டாளோ இங்கு குத்துவிளக்கு என்று குறிப்பிடுகிறார். நாம் எல்லாருக்கும் வெளிச்சம் தரும் குத்துவிளக்கு போன்று இருக்க வேண்டும். ஆனால் நாமோ நம்மை மற்றவர்களுக்காக கரைத்துக் கொள்வதில்தான் அக்கறை காட்டுகிறோம். குத்துவிளக்குதான் தன்னை கரைத்து கொள்ளாமல் எல்லோருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். ஒரு மனிதன் திருப்பாவை நோன்பின் மூலம் தன்னுள் ஞான ரகசியங்களை உணர்ந்து கொள்கிறான். உணர்ந்தவன் அதை வெளிப்படுத்தும் விதமாகவே குத்து விளக்காக ஒளி கொடுக்கிறான். அவன் எப்படிப்பட்ட மனிதருக்கும் ஒளி கொடுப்பான். ஆனால் இறைவனை விட்டு தன்னை ஒருபோதும் அவன் மற்றவர்களுக்காக கரைத்து கொள்ள மாட்டான். அப்படிப்பட்டவர்தான் குருவாகிறார். அன்னை ஆண்டாள் தன்னை ஓர் குருவாக இந்த பாசுரத்தில் வெளிப்படுத்துகிறார். ஓர் குருவாய் அன்னை ஆண்டாள் தான் கண்டுணர்ந்த உண்மைகளை இங்கு எழுதியுள்ளார். இந்த உடலில் உள்ள திருவடியை எவர் ஒருவர் திருப்பாவை நோன்பின் மூலம் ஒளிர வைத்து ஞானம் அடைகிறாரோ அவரே குத்துவிளக்கு. கோட்டுக்கால் கட்டில் மேல் குத்துவிளக்காய் ஞானமடைந்த மனிதர் தன் உடலை எல்லைகளுக்கு அப்பால் கொண்டு சேர்த்து அங்கு தன்னை தன்னோடு கலந்து கூடி கழித்திருக்கிறார். ஆனால் நம்முடைய இந்த உடலோ ஓர் எல்லைக்குள் உட்பட்டு நிற்கிறது.
எனவே நம்முடைய இந்த உடம்புதான் கோட்டுக்கால். ஆனால் ஒரு குருவானவர் தன் கோட்டுக்காலாகிய இந்த உடலை திருப்பாவை நோன்பின் மூலம் எல்லைகளுக்கு அப்பால் கடத்தியிருக்கிறார். எல்லையற்றதை தனதாக்கி கொண்டவரின் உடலே ஞான கட்டிலாகும். இந்த உடம்பு என்கின்ற கட்டில் மீது குத்து விளக்காக ஒளி வீசுவது நம் பாவையாகிய மெய்ப்பொருள் ஆகும். அந்த மெய்ப்பொருள் இந்த உடலாகிய கட்டில் மேல் திருவடியாக உள்ளது. அந்த திருவடியை கண்டவர்க்கு அன்னை ஆண்டாளின் பாசுரம் நேரிடையாகவே பொருள் புரியும். ஓர் எல்லைக்குள் உட்பட்டு இருக்கும் இந்த உடலை எல்லை தாண்டிய வெளியோடு சேர்ப்பதற்கு குருவானவர் நமக்கு இந்த பாவையை காட்டிக் கொடுக்கிறார். நாம் நம்மை எல்லையற்றவர்களாய் உணர்ந்தால்தான் சூன்யமாகிய பரபிரம்மத்தை இந்த உடலிலே அனுபவிக்க முடியும். தன் உடலை எவர் போற்றுகிறாரோ அவரே ஞானமடைய தகுதியுடையவர். அவரே எல்லையற்ற இறைவனில் தன்னை அர்ப்பணிக்கும் உள்ளம் கொண்டவர். ஒரு குருவானவர் நம் உடலை எல்லை தாண்டிய பயணத்திற்கு கொண்டு சேர்க்கும் விதமாக நம் திருவடியாகிய பாவையில் ஞான தீபத்தை ஏற்றி நம்மை குத்து விளக்காக தயார்படுத்துகிறார். அப்படிப்பட்ட குத்து விளக்காகிய குருவின் பேச்சிலிருந்து வரும் ஒவ்வொரு விளக்கமாகிய கருத்தும் எதிரே இருப்பவரை குத்தும், காயப்படுத்தும், அசிங்கப்படுத்தும். ஆனால் கூடவே தெளியவும் வைக்கும், உண்மையை உணர்த்தவும் பார்க்கும். அவர் மனதிற்குள் இறைவனை பற்றிய சிந்தனையையும் தோற்றுவிக்கும். எனவே குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் என்றவுடன் கண்ணனோடு புணர்வதற்காக கட்டில் மேல் காத்திருந்து முதல் ராத்திரிக்காய் அன்னையாண்டாள் ஏற்றி வைத்த குத்துவிளக்கு என்று இதை தவறாக பொருள் கொள்ள வேண்டாம். இந்த உடலில் எவர் ஞானமடைகிறாரோ அவரே குத்துவிளக்கு. அன்னை ஆண்டாளே அந்த ஞானச்சுடர் ஒளி வீசும் குத்துவிளக்கு. அவரே திருப்பாவை பாசுரம் மூலம் திருவடியை காட்டியருளும் குருவும் ஆவார். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் என்பதற்கு அர்த்தம் இதுதான். இனி குரு காட்டிக் கொடுத்த திருப்பாவையோடு அன்னை ஆண்டாளின் அருளோடு இந்த பாசுரத்தை மேலும் நாம் சிந்திப்போம். மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய். என்னமோ தெரியவில்லை, இந்த பாசுரத்திற்கு மட்டும் மிக சிறப்பான அர்த்தம் சொல்லியுள்ளார்கள். குத்து விளக்கு எரிகிறதாம், கட்டில் கிடைக்கிறதாம், இனி மெத்தையாம். அட பாவிங்களா, இந்த மெத்தைக்கு விளக்க உரை ரொம்ப நயமிக்கது. வாருங்கள், கொஞ்சம் நாமும் அதை பார்ப்போம். பஞ்சசயனம் என்பது அன்னத்தூவி, இலவம் பஞ்சு, செம்பஞ்சு, வெண்பஞ்சு, மயில் தூரிகை ஆகிய ஐவகை பொருட்களால் செய்யப்பட்ட மெத்தையாம். ஆனால் இதைவிட மேலான மெத்தை நப்பின்னையின் மார்பாம். அதன் மீது தலை வைத்து தூங்குகிறானாம் கண்ணன். அம்மா ஆண்டாளே, கொஞ்சம் மறுபடியும் பிறந்து வந்து தாங்கள் அருளிய பாசுரத்திற்கு விளக்க உரையும் எழுதி வியாக்கியானமும் நீங்களே செய்துவிட்டு போங்களேன்.
இந்த மனிதர்கள் ஓரளவிற்கு நெருங்கி போகிறார்கள். ஆனால் உள்ளே உள்ள விஷயத்தை தங்கள் கற்பனையிலே பார்த்துவிட்டு வெளியே வந்து விடுகிறார்கள். இதை குருவருளால் திருவடி உபதேசம் பெற்ற நாம் சற்று சிந்தித்து அன்னை ஆண்டாளின் அருளோடு திருப்பாவையின் உள்ளே போவோம் வாருங்கள். மெத்தென்ற பஞ்சசயனம். பஞ்ச என்றால் ஐந்து, சயனம் என்றால் உறங்குதல். பொதுவாக பஞ்ச என்பது ஐம்பூதங்களை குறிக்கும். இந்த ஐந்தும் உறங்கும் இடம், அதாவது ஒடுங்கியுள்ள இடம் நம் பாவையில் வெட்ட வெளியாக உள்ள மெய்ப்பொருள் என்னும் திருவடியாகும். அந்த திருவடியைத்தான் அன்னை ஆண்டாள் மெத்தென்ற பஞ்ச சயனம் என்கிறார். அந்த மெத்தையின் மேல் ஏறினால் மட்டும்தான் பிறவியாகிய பெருங்கடலை கடக்க முடியும். மலர்மிசை ஏகுதல், அதாவது ஏறுதல் இந்த திருவடியில் ஆகும். இந்த திருவடியின் மீது ஏறியவரே நிலமிசை நீடு வாழ்பவர் ஆவார். அப்படி இன்றும் வாழ்ந்து கொண்டிருப்பவர் நம் அன்னை ஆண்டாள் மற்றும் பல இறை அருளாளர்களும் ஆவர். இவ்வாறு நம்மை திருவடியில் மேலேற்றி வைப்பவர் குரு ஆவார். குத்து விளக்குதான் பெரும்பாலான இடங்களில் ஏற்றுவார்கள். ஆனால் இப்பொழுதோ மெழுகுவர்த்தியை கொண்டு குத்துவிளக்கை ஏற்றுகிறார்கள். திருவடியில் ஒளியேற்றுவதே இந்த உடலெடுத்த மனிதர்களின் தலையாய கடமையாகும். அப்படி குருவருளால் ஒளியை ஏற்றிய பின் இந்த உடலை வெளிக்கு அப்பால் கொண்டு வந்து சேர்த்து அந்த திருவடியாகிய மெத்தை மேலேறி ஐம்பூதங்களும் நிலை கொண்டுள்ள பிரம்மத்தை, சூன்யத்தை அல்லது வெட்டவெளியை நோக்கி அன்னை ஆண்டாள் தன் தோழிகளோடு திருப்பாவை நோன்பு செய்தும் இன்னும் அவர்களுக்கு திருப்பாவையின் பலன் முழுமையாக கிடைக்கவில்லை. ஏனென்றால் திருப்பாவையாகிய கண்ணன் இன்னும் இவர்களை கண்டுகொள்ளாது உறக்கத்தில் இருக்கிறான். என் கண்ணபெருமானே, நீ உன் கண்களை திறப்பாய் என அன்னை ஆண்டாள் பாவை நோன்பு செய்து அந்த நோன்பை கண்ணனுக்காக அர்ப்பணிக்க நினைக்கிறார். ஆனால் அந்த கண்ணனோ கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் படுத்து கிடக்கிறான். நப்பின்னை என்றால் நாம் நம்பக்கூடியவள் என்று பொருள். மெய்ப்பொருளாகிய திருவடிக்கு பல பெயர் உண்டு. அதில் நப்பின்னையும் ஒன்று. அந்த திருவடியாகிய நப்பின்னை கொங்கை மேல் கண்ணன் தன்னுடைய மார்பை வைத்து கிடக்கிறானாம். பொதுவாக ஆண்கள் மனம் பெண்களின் மார்பு மீது எப்பொழுதும் கவனம் செலுத்தி வருகிறது. இது இன்றைய நடைமுறையில் எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். ஒரு ஆண் ஒரு பெண்ணிடம் நெருங்குவதற்கு முழுமுதலாய் இருப்பது மார்புதான். ஏனென்றால் அவன் முதன் முதலாக தன் பசியை ஆற்றிய இடம் மார்பு. எனவேதான் ஆண்களின் மனம் எப்பொழுதுமே பெண்களிடம் தன் பசியை போக்கிக் கொள்ளும் விதமாகவே அதை ஒரு பொருளாக பார்ப்பதற்கு தூண்டுகிறது. எனவேதான் உன் மார்புக்கு மத்தியில் செத்துவிட தோணுதடி என்றெல்லாம் கவிதையை எழுதுகிறான். ஆனால் இங்கு அன்னை ஆண்டாள் பேசுவது பெண்களின் மார்பகம் அல்ல. கொங்கை என்பதற்கும் முளை என்பதற்கும் மேம்போக்கான அர்த்தம் மார்பாக இருக்கலாம். ஆனால் இந்த வார்த்தைக்கு அர்த்தம் திருவடி என்பதை நீங்கள் சற்று உணர வேண்டும். ஏனெனில் இந்த கொங்கையாகிய முளையாகிய மார்பு எப்பொழுதும் நமக்கு பால் கொடுக்கும். உமை அன்னையிடம் திருஞான சம்பந்தர் பால் குடித்தது இப்படித்தான். அந்த திருவடியாகிய மெய்ப்பொருள் மீது தன்னுடைய மார்பான திருவடியை வைத்து கிடத்தல் என்பதே யோக நிலையின் உச்சம். நம் பாவையாகிய திருவடியை நப்பின்னையின் கொங்கையாகிய திருவடி மீது வைத்து நாம் பாவை நோன்பு செய்தால் அந்த நப்பின்னை நமக்கு யோகப்பால் கொடுக்கும். அந்த பாலை குடித்து பிறவி பிறப்பறுக்கலாம் என்று அன்னை ஆண்டாள் இதைத்தான் இந்த பாசுரத்தில் பதிவு செய்துள்ளார். இந்த உடலாகிய கட்டில் மீது குருவருளால் உபதேசம் பெற்று திருவடியாகிய நப்பின்னை மேலேறி அந்த நப்பின்னையின் கொங்கைகள் மீது நம் திருவடியாகிய மெய்ப்பொருளாகிய மார்பை வைத்து கிடந்தால், நன்றாக கவனியுங்கள், வைத்து கிடந்தால் இது மிகவும் மேன்மையான உள்ளார்ந்த அர்த்தம் நிறைந்த வார்த்தையாகும். திருவடியாகிய பாவை நோன்பை செய்பவர்க்கு இந்த வைத்து கிடத்தலையே ஒரு குருவானவர் காட்டித் தருகிறார். அந்த மெய்ப்பொருள் திருவடி தவத்தை எப்படி நோன்பாகச் செய்வதென்று அறியாமலேயே பலருக்கு பைத்தியம் பிடித்துவிட்டது. திருவடியை தவறாக புரிந்து கொண்டு அங்கு தேவையற்ற கிரிசைகளை செய்யக்கூடாது என அன்னையாண்டாள் முன்னமே எச்சரித்துள்ளார். எனவே திருட்டுத்தனமாக திருவடியை கண்டுகொண்டாலும் அல்லது தெரிந்து கொண்டாலும் அதனால் எந்த பலனும் இல்லை. மெய்ப்பொருளாகிய திருவடி தவமே பாவை நோன்பின் உச்சமாகும். இந்த பாவையில் கிறுக்குத்தனத்தை புகுத்துவீர் எனில் பைத்தியத்தனமே பரிசாக கிடைக்கும். அன்னை ஆண்டாள் கூறிய வைத்து கிடத்தலே சாலச் சிறந்தது. இவ்வாறு பாவையாகிய மெய்ப்பொருள் மீது எப்பொழுதும் கவனம் வைத்திருப்பவனே இதை சொல்வதற்கு உன் வாயை திற என்கிறார் அன்னை ஆண்டாள். என் கண்ணபெருமானே, உன்னை அடைவதற்கு நீயே அருள் செய்ய வேண்டும். உன்னை அடைவதற்கான விஷயங்களை எல்லாம் எனக்கு நீதான் சொல்ல வேண்டும் என்று அன்னை ஆண்டாள் இந்த பாவை நோன்பின் மகத்துவம் உணர்ந்தே இந்த ஒரு நோன்பை மட்டும் செய்து கண்ணனை தன் கணவனாக பெற்று மகிழ்ந்துள்ளார். இந்த நோன்பை நாமும் செய்தால் பரமனை, சூன்யத்தை, வெட்ட வெளியை அடையலாம். பாவை நோன்பு செய்திட வந்திடுவீர், பரந்தாமன் அருள் பெற துணிந்திடுவீர். மைத்தடம் கண்ணினாய் நீயும் உன் மணாளனை எத்தனை போதும் துயிலள ஒட்டாய் கான், எத்தனையேலும் பிரிவாற்றற் கில்லாயால் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய். மையை தன் கண்களில் கொண்டுள்ள நப்பின்னையே, உன் கரிய மை பூசிய விழியின் கருமையில் நீ உன் கணவனை கட்டி மறைத்து விட்டாயா என்ன? பாவை நோன்பு செய்து வந்த எங்களை நீ கண்டுகொள்ள மாட்டாயா? எங்கள் தலைவன் எங்களை கண்டுகொள்ளவே இல்லை, நீயாவது எங்களை பார்க்க மாட்டாயா? எங்கள் நம்பிக்கைக்குரிய நல்லவளே நப்பின்னை தாயே, உன் கணவனை நீ எவ்வளவு நாள்தான் அப்படியே மூடியே வைத்திருப்பாய்?
எங்கள் கண்ணனை நீயும் துயில் எழுப்ப மாட்டாய், நாங்கள் எழுப்புவதும் அவன் காதுகளில் விழவில்லை. ஏ கண்ணனே, எங்களை விட்டு பிரிந்து வந்த நீ எப்பொழுது எங்கள் பாவை நோன்பை ஏற்று எங்கள் மார்பின் மீது பள்ளி எழுந்தருள்வாய்? என் அன்பு உறவுகளே, இதுவரை நான் சொன்னதெல்லாம் தத்துவம் அல்ல, வெறும் தகவல் என்று மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். இந்த தகவல் நீங்கள் பாவை நோன்பு செய்கையில் உங்களுக்கே இது நன்கு புரியும். இந்த தகவல்களை புரிந்து கொண்டு தத்துவத்தை நோக்கி முன்னேறுவீர்கள் என அன்னை ஆண்டாள் இத்தனை நாளும் கண்ணனை கூடாமல் தான் மட்டும் பிரிந்து கிடப்பதாக வேதனையுற்று கண்ணன் பள்ளி கொண்ட இடமாகிய நப்பின்னையின் மார்பை நோக்கி துயில் எழுப்பலை ஆரம்பித்து விட்டார். எங்கள் நாயகனே கண்ணபெருமானே, நீ துயிலெழுந்தே வந்திடுவாய். உன்னை எப்படி துயில் எழுப்புவதென்று எங்களுக்கு தெரியவில்லை. நீ உன் திருவடியாகிய வாயை திறந்து எங்களுக்கு பதில் சொல்ல மாட்டாயா? எங்கள் நாயகனே, பள்ளி எழுந்தருள்வாய். திருவடியாகிய மார்பை கொங்கையில் வைத்து கிடக்கும் கண்ணபெருமானே, நீ பள்ளி எழுந்தருள்வாய். இந்த உடலில் கட்டுண்ட எல்லைகளை மீறாமல் பாவை நோன்பு செய்து வந்த எங்களை கடைக்கண்களால் பார்த்து எங்கள் பாவை நோன்பையேற்று குத்துவிளக்காகிய பாவையில் பள்ளி எழுந்தருள மாட்டாயா என்று அன்னையாண்டாள் இந்த தத்துவத்தை வெறும் தகவலாய் சொல்லியுள்ளார். எனவே நாமும் இதை ஓர் தகவலாகவே எடுத்துக்கொண்டு முதல் ராத்திரியில் தீபம் அணைக்கப்பட்டால்தான் பொருள் விளங்கும். அதை போலவே திருப்பாவை நோன்பில் குத்துவிளக்கு ஏற்றப்பட்டால்தான் இந்த மெய்ப்பொருளும் விளங்கும் என அன்னையாண்டாள் தன் தோழிகளுக்கு ஓர் நல்ல குருவாக இருந்து பாவை நோன்பு செய்யும் தன் தோழிகளை இறை இன்பத்தை நிரந்தரமாக அனுபவிக்கும்படியான குத்துவிளக்காக தயார் செய்கிறார். நாமோ குத்துவிளக்கை அணைத்துவிட்டு இன்னும் இருளில் எதையோ தேடிக்கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் பாவை நோன்பு செய்ய வாருங்கள், கண்ணபெருமானோடு பள்ளி கொள்ளலாம் பாருங்கள். அன்னை ஆண்டாள் வாழ்க. நமக்கு திருவடியை உபதேசம் செய்த குரு சிவயோகி வாழ்க. நம் திருப்பாவையும் வாழ்க. இறைவனை நோக்கிய பயணத்தில் நம் திருப்பாவைகளும் வளர்க. இறை அடியார்களின் பாடல்களுக்கு புதிய விளக்க உரை சொல்லுவோம். ஊருக்கெல்லாம் உண்மையை உரக்க பறையடித்து முழங்குவோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
மதம் மறப்போம், மனிதம் வளர்ப்போம், இறைமை உணர்வோம், இன்பத்தில் திளைப்போம்.
என்றும் அன்புடன் உங்கள் சிவயோகி.
இந்த வீடியோவை பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மத்தவங்களும் பயன்பெற ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.